கடிகாரத்துலேருந்து கரண்ட் அடுப்புலேருந்து எல்லாம் குலுக்கலமா குலுக்கல் குலுக்கல் வாங்கம்மா வாங்க.
என்னடி இது பம்பர் குலுக்கல் பம்பர் குலுக்கல்னு கூவிங்கிறான் எவனா?
ஆமாக்கா, ஏதோ புடிச்சு புடி எடுத்துன்னு வராங்கக்கா.
குலுக்கலமா குலுக்கல், ஏசி டிவி பம்பர் டிவி
வாங்கக்கா போய் பாப்போம்.
வாங்கம்மா வாங்க. பம்பர் குலுக்கல் குலுக்கல் வாங்கம்மா வாங்க.
யோ, என்ன பம்பரம் குலுக்குறன்ற? என்ன பம்பரம் குலுக்குற?
பம்பர் குலுக்கலண்ணா இதுங்கெல்லாம் பட்டி கேட்டதுங்க வந்ததுங்களா. டிவியும் தெரியாது, வாஷிங் மிஷின் தெரியாது, பிரிட்ஜும் தெரியாது. இதுங்கெல்லாம் வந்துச்சுங்க.
யோ, நான் அந்த பக்கம் திரும்பி முறைங்கிற என்ன இருக்குது அந்த அட்டை பாக்ஸில்?
இப்போ கேட்டீங்கன்னா இது கரெக்டுமா. இது பம்பர் குலுக்கல், வேலு பம்பர் குலுக்கல்.
சரியா, அதுக்கு என்ன இப்போ இது எதுக்கு வந்து இங்கே நின்னுங்கிற?
ஏமா நெகுலாகுது நான் நின்னுங்கிறேன். உனக்கு ஓன்னா வாங்கிக்க, இல்லைன்னா விட்டுடு. இங்கே என்னத்துக்கு நின்னுங்கிறா அப்படின்னா நான் வியாபாரிமா போய்ங்கிறேன். நீ ஓன்னா வாங்கிக்கிறேன்னா விட்டுடு.
என்னய்யா நாங்க மட்டும் பேசிக்கிறோம், நீ மட்டும் கிளம்பி போயினே இருக்கிற. டயரை பஞ்சர் பண்ணுமா?
ஏமா வாங்கி தந்தா வாங்கிக்கோங்க. இது குலுக்கல் சீட்டு, டிவி புஜ்ஜி எல்லாம் இருக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் வீயம், இல்லைன்னா ஆளை விடுங்க.
என்னடி இது குலுக்கல் சீட்டா? என் வீட்டில் டிவி பிஜி எதுவுமே இல்லை. ஒரு சீட்டு போட்டு பார்க்கலாமா?
குலுக்கல் சீட்டு இருக்கட்டும்க்கா, சீட்டு எவ்வளோன்னு தெரியலையே.
கேட்டு பார்த்தா போகுது. யோ, ஒரு சீட்டு குலுக்கலுக்கு எவ்வளோயா?
ஒரு சீட்டு வெறும் ஐநூறுரூபா தான். அதிர்ஷ்டம் அடிச்சதுன்னு வச்சுக்க, ஏசி அடிச்சிடும் ஐம்பதனாயிரம் ரூபாய்.
ஐம்பதாயிரம் ஏசியா?
ஐம்பதாயிரம் ஏசியா? ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் ஏசியாண்டி.
ஐம்பதனாயிரம் ஏசி வாயை பொழக்கிறா போரு.
ஆமாக்கா, இந்த காலத்துல யாரும் ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஏசி கொடுக்குறாங்க? ஒரு சீட்டை போடுவோங்க்கா.
நானும் ஒரு சீட்டு போடுறேன்.
ஆ, யாரா அவன்? அட்டை பொறுக்கிறவனா? அட்டை பொறுக்கிறவனுக்கு பொம்பளைங்க கூட என்ன பேச்சு? ஆ, ஏய் யாரா நீ? இங்க என்ன பொம்பளைங்க கிட்ட பேசிட்டுக்கிற?
ஏய் நான் என்ன மூஞ்சிய, நான் எங்கடா பேசிக்கிறேன்? அதுங்களா தான்டா பேசிக்கிறேன். நான் போயிருந்தோட ரெண்டு தெரு வித்துட்டு போயிருப்பேன்.
ஆ, என்னைக்கோ போதியில் கீழே வந்துட்டுக்கிறோம், மூஞ்ச நாய் நக்கிக்குது, இவன் பார்த்துக்கிறான் பழுகுது. ஐயோ, எப்படி பண்ணுறது? அப்படியே சமாளிப்போம். ஆ, டேய், நான் யாருன்னு தெரியுமா அவனுக்கு?
ஏய் நீ என்ன எனக்கு என்ன மாமனா மச்சானா? மானம் கட்டவனே, பேரை சொன்னா தெரியும்.
ஏய், என் பேரை சொன்னா வண்டி விட்டு ஓடுருவேன். இங்க லேடிஸ்லாம் இருக்கிறாங்களேன்னு பார்க்குறேன்.
லேடிஸே பேசிடுவாங்களா? டேய் தூம கிளாஸ சொல்லி தொலைடா உன் பேரை.
<laughs> என் பேர் பேபிடா.
அடா என்னடா பேர் வச்சுக்கிறாங்க குழந்தைக்கு வச்ச பேர் மாதிரி பேபிய, அதுக்கு சீன் விடுற.
ஏய், நான் குழந்தையில எவ்வளோ அழகா இருந்தேன் தெரியுமா? அதனால தான்டா எங்கள் அப்பா எனக்கு பேபின்னு பேர் வச்சாரு.
யாரு சின்ன வயசுல நீ அழகா இருந்த? ஏண்டா காக்கா கழிஞ்ச மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு நீலாம் அழகா? என்ன பிரச்சனை?
மனே, என் பேரை வச்சு கலாய்க்கிறான்டா அவன்.
இது நாள் வரைக்கும் உள்ளூர்காரன் தான் கலாய்ச்சிட்டு இருந்தான். இப்போ வரவன் போறவன்லாம் கலாய்க்கிறானுங்க. அப்போ தெரியுதா எந்த லட்சணத்துல நீ இருக்கிறேன்னு? யோ யார் யா அட்டை பொறிக்கா? ஏற்கனவே இங்கே ஒரு எச்ச பொறிக்க இருக்கான். இங்கெல்லாம் ஒன்றும் தேடாது. பக்கத்து தெருவில் ஒயின் ஷாப் இருக்கு, அங்கே என்ன போ.
ஏமா அவனை அப்பனை கலாய்க்கிறான்னு சொல்றேன், நீ அவனை அடிப்பேன்னு பார்த்தா அப்பனையே கலாய்க்கிறியா?
இவன் ஒருத்தன் ஏதோ புதுசாக நடக்கிற மாதிரியே மூஞ்ச வச்சுக்குவான். டேய் பைத்தியம் கம்முடா.
ஓ அப்பனும் புள்ளிங்களா நீங்க? உன் மூஞ்சி வாட்டுமே உங்க ஒப்பனுக்கு இல்லையா?
டேய் உன்னால தெளிவில் வரவன் போறவன்லாம் என்ன கேள்வி கேட்கலாம் பார்த்தா.
ஏண்டி கேள்வியே தப்பு தப்பா கேட்குறான், பொருளுங்களுக்கு சரியா கொடுப்பானா?
ஏக்கா நீ வந்திருந்தா நான் வந்தேன், என்னைய பார்த்து இந்த கேள்வி கேக்குற?
ஆளை பார்த்தாவே அப்படித்தான் தெரியுது, அதனால தான் கேட்குறேன்.
ஏமா என் மனசும் சுத்தம், என் பொருளும் சுத்தம்.
ஆனா உன் வாய் சுத்தமா இல்லையா? ஏடா கூடமா இல்ல கேள்வி கேக்குற.
ஆமா மவனே, அவனுக்கு வாய் சுத்தம் கிடையாதா?
டேய் வாய் சுத்தத்தை பத்தி நீ பேசாதடா. பல்லு விளக்காம பழைய சோறு திங்கிற ஆளு நீயே.
மவனே, ஆடு மாடுன்னா பல்ல வளகுது. இந்த பாரு, நான் பழைய சோற பல்ல வளர்க்காம தூணாலும் பச்சை மிளகா கட்டுன்னு தூண்டுவேன், அப்படியே கிருமியெல்லாம் செத்துரும். ஏன் சொல்லு?
பக்கத்துல வேணா புடிங்கான பதத்துல தின்னு இருப்ப.
அதுதான் கிடையாது, பச்சை மிளகா கடிக்கிறேன்ல, அந்த காரம் தாங்க முடியாம அந்த கிருமியெல்லாம் செத்துரும்டா.
முதல்ல நீ செத்து இருக்கணும்டா.
ஏய் சாப்பிடும்போது அப்புறம் போய் சாப்பிடாத, வியாபாரத்தை கெடுக்காதீங்க போங்கடா.
டேய், ஊர்ல ஒரு பெரிய மனுஷங்கிற எனக்கு தெரியாம என்ன கூட்டம்?
மவனே, பெரிய மனுஷன் சொல்லிட்டு எங்க போய் நிக்கிறான் பத்தியா, பொம்பளைங்களை வர வச்சுக்கின்னு. இதே நான் பண்ணியிருந்தா
செருப்பை கைத்து அடிச்சிருப்பாங்க.
என்னப்பா இது சோப்பு டப்பா மாதிரி இருக்குது, என்ன இது?
ஏன்டா காமாலா இதே போய் பொட்டி பார்த்தா உனக்கு சோப்பு டப்பா மாதிரியா இருக்குதா? ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷினு எல்லாம் குலுக்குலு. அதுக்கு தான் ஏற்றுன்னு வந்தேன். இந்த புண்ணியத்துங்க மடங்கினாங்க, வாங்குற மாதிரியே இல்லை. இல்லைன்னா ரெண்டு தெரு விற்றுட்டு போயிருப்பேன்.
அடா குப்பா, குலுக்கி குலுக்கி எடுத்துன்னு வந்தா உடஞ்சிடாது.
ஏம்பா என்னப்பா இப்படி பேசுறியா? இது குலுக்கல் சீட்டுப்பா. டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு எல்லாம் குலுக்கல் தான். நீ ஒன்றா ஐநூறுரூபா ஒரு சீட்டு ஒன்று வாங்க, வீந்தால் ஐம்பதனாயிரம் ரூபாய்.
விழுந்தா ஐம்பதாயிரமா?
டேய் நீ எதுக்குடா விழுந்த?
மவனே, அவன் தானே சொன்னான் விழுந்தா ஐம்பதாயிரம்னு, அதான் விழுந்தேன். போய் பட்டுன்னு வாங்குடா துட்டை.
நீ இங்க விழுந்ததுக்கு அந்த பள்ளத்துல விழுந்திருந்தேன்னா வச்சுக்க, உன்னை மண்ணை போட்டு மூடி இருப்பேன். டேய் ஏந்தடா கருமம் பிடிச்ச காகராஜ், எப்ப பார்த்தாலும் உன்னை ஈஸியா கொண்டு போயிடலாம்டா.
ஏ மவனே, வேணாம் மவனே வேணாம், மோடி கை ஐயோ.
அவள் தான் எனக்கு என்னடா, எந்தடா எறும்பு தீனி, இதே மாதிரி பண்ணாதடா.
மா, நான் தூங்கிட்டு தானே இருந்தேன், என்ன விட்டு வந்துட்டேன். யார் இந்த மூணு திட்டு பசங்க?
ஏம்மா என்னம்மா என்னை விட மோசமா பேச? எதா இருந்தாலும் சின்ன வயசுல கவனிச்சிருங்கம்மா, இல்லைன்னா என் வாய்ஸ் மேலே வந்துடும்.
பெரிய ரஜினி வாய்ஸ் புளியங்கோட்டை மாதிரி மூஞ்சி வச்சுக்கின்னு அது வேறு வசனம் பேசுறது.
சீட்டுக்காரே சீட்டுக்காரே.
யார் பண்ணியா?
ஏம்பா நீ தானே வேலை சீட்டுக்காரு? பக்கத்து தெருவில் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இல்ல சீட்டு குலுக்கி கொடுத்தது நீ தானே?
ஆமாம், நான் தான் வேலு. அந்த தெருவில் நான் தான் கொடுத்துட்டு வந்தேன் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜெலாம். என்ன அதுக்குப்பா?
அப்ப எனக்கு ஒரு சீட்டை கொடு.
அப்பா அப்பா லட்சுமி வந்துச்சுப்பா தேடிக்கின்னு.
பாருடி, அந்த தெருலாம் குத்துக்குறான் பழுக்குதுடி. அந்த பையன் அங்கிருந்து தேடி வந்துக்குது பாரு. இங்க இப்போ அவங்களாம் அடிச்சுக்கிறா நம்மளும் ஒன்று வாங்கிக்குவோம்.
இருக்கா, நான் போய் காசு எடுத்துன்னு வந்துடுறேன்.
எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்துன்னு வாம்மா.
நம்மளுக்கு கிடைக்காது போல. யோ சீட்டுக்கார, இந்தா புடி, எனக்கு ஒரு ஏ சீட்டு போடு. இந்தா படி.
மவனே, பத்து சீட்டு வாங்குடா, என் கல்யாணத்துக்கு தேவையான பொருள் மொத்தத்தையும் வாங்கிடுறேன். ஃப்ரிட்ஜு, ஏசி, மிக்சி எல்லாத்தையும் வாங்கிடுறேன்டா.
ஏண்டா சவப்பெட்டியில போற வயசுல ஏசி போட்டி கேக்குதாடா? கம்முன்னு இரு.
அப்பனும் புள்ளியும் அவ்வளோ துட்டு வச்சுன்னு போடா, ஐநூறுரூபா.
ஓ, ஐநூறு ரூபாய் நோட்டுனா எங்களுக்கு தெரியாதா? இந்த பச்சை கலர்ல அஞ்சு போட்டு ஜீரோ போட்டுருமா, அதானே?
டேய் அது ஐம்பது ரூபாடா.
அப்போ மூணு ஜீரோ போட்டுருக்குமா?
டேய் அது ஐயாயிரம் ரூபாடா. அந்த நோட்டு இன்னும் அடிக்கவே இல்லடா. யோ இந்தாயா.
ஆதி அமாவாசை, என் பேர்ல ஒரு சீட்டு இல்லையா?
ஆடி அமாவாசை.
ஏம்பா சீட்டுக்கார, கட்டிலு மெத்தெல்லாம் வருமா அதுல?
கட்டிலு மெத்த தலைக்காணி பொண்டாட்டி எல்லாம் வரும் ஐநூறு ரூபாய்க்கு. மூஞ்ச பாரு, குரங்கு மூஞ்சி போடா.
ஏய் தேவையாதான் இது உனக்கு, வாயை மூட்டிட்டு கம்மிடா.
ஏ சீலுக்கு முடிஞ்சா கம்முன்னு இல்ல. யோ சீட்டை குளிக்க.
எம்மா துண்டு என்ன சீடு புடு சீடு புடுந்து பாரு. இருப்பா இருப்பா, பேருங்களை எய்த்தவள. உன் பேர் என்னடா?
thakali. யோ என்ன தாக்கு பதிலா பீ போட்டிருக்கா பிக்காளிங்களா?
தக்காளிடா.
ஏக்கா இந்தாக்கா, எங்க வீட்டுக்காரனுக்கு தெரியாம எடுத்துட்டு வந்திருக்கேன், சீக்கிரம் கொடுத்துடணும்.
குத்துறோம்மா. ஏம்பா எனக்கு ஒரு சீட்டு போடுப்பா.
உன் பேர் என்ன?
குழந்தை.
ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
யோ ரெண்டு இல்ல,
அப்புறம்
சின்ன குழந்தை என் பேரு.
சின்ன குழந்தை. சின்ன குழந்தை என்ன பேர்? பட்டி கேட்டிருந்து வந்ததெல்லாம் அப்படிதான். இந்த போ லைன்ல. உன் பேர் என்ன?
என் பேரா ராணி.
கீஞ்ச கோணி மாதிரி ராணி. இந்தா லைன்ல போ, இங்க எங்கே நிற்காத. உன் பேர் என்னப்பா?
யோ சட்டி சோறு ஏழு சீட்டு போடு.
பேரை பாரு, சட்டி சோறு. ஏன் கோயம்பு சோறுன்னு வைக்கக்கூடாதா? இந்தா லாஸ்ட் சீட்டு எட்ட போ.
மவனே, உன் பேரை போட்டா ராசி இருக்காது, என் பேரை போட்டு எழுதிக்கிறேன்.
ஏதோ கருமிச்சா பண்ணு போ.
பேபின்னு எழுதியா?
பேரை பாரு, பேபி பேபின்னு வச்சுட்டு பேதின்னு வச்சுக்கலாம்.
பா சீக்கிரம் கொடுப்பா.
இந்தா
ஏய் வலது கையில வாங்கடா. வாங்கிட்டான்டா.
மவனே, எனக்கு இடது கையால் வாங்கினதாண்டா ராசி.
கொடுங்கப்பா கொடுங்கப்பா. கொடுக்கட்டுமா?
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் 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 சீக்கிரம்.
சாமி வேண்டிங்க, மேலே கரடம் பாருங்க பாருங்க.
அது கருன்னு தெரியல.
மவனே, அதை பறகுது பாடுறா கருட. இது பாரு, எச்ச கூட துப்பி இருக்குது பாரு.
ஏய் அது ஏரோப்ளேன்டா பாரு, பாத்ரூம் கதவை ஓபன் பண்ணிக்கிறானுங்க, அதான் உன் மேல தெத்தி இருக்கு.
அதான் மூத்திர நாத்த அடிக்குதே.
இடம் பார்த்தது போதும், பார்த்தது. சீட்டு கொடுக்குறேன், யாருப்பா எடுக்க போத்தா?
நானா
நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன்.
ஐ கம்முன்னு இருப்பா. இந்த ஏரியா கவுன்சிலர் நானு, நான் தான் எடுப்பேன். எந்த தான் ஏழு சீட்டு காட்டுப்பா.
எப்பா குழந்தை போட்டுக்குதா பாருப்பா.
ம் இல்ல
ஏம்பா அப்ப பேபி போட்டுக்குதா பாரு.
மறுபடியும் போயிரும்.
யோ யார் பேர் தான் போட்டு சீக்கிரம் சொல்லியா.
அப்ப யார் பெத்தா போட்டுக்குது சொல்லாமா?
சொல்ல தானே போறேன். thakali
ஏய் எனக்கு சீட்டு வந்துச்சு. எனக்கு ஏசி தான் வேணும், ஏசி ஏசி.
நாங்களாம் கூப்பிட்டு வேலை பேசணும், எங்களுக்கு வீல பின்னால வந்தா அவனுக்கு வீந்துச்சு பாரு.
ஏழுமலையா, உன்னை நம்பி ஏழு சீட்டு வாங்கினேன், ஒரு சீட்டுல கூட உயிலையே. அவனை பார்த்தா எனக்கு கடுப்பாகுதுங்க.
ஏ எனக்கு ஏசி வந்துச்சு, ஜாலி.
டேய் ஓவரா குதிக்காதடோ, நம்ம சீக்கிரம் கிளம்பணும் கிளம்புடோ.
என்ன அவன் கையில இருந்து சீட்லாம் இவன் பாக்கெட்ல இருந்து விழுவுது? என்னது சத்தீஸ்வரா? எங்க அதை காட்டு? சின்ன குழந்தை
ராணி
ராணி thakali.
ஐயோ மாட்டிக்கணுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த குண்டு thakali கோத்து விட்டுச்சு.
ஏய் எங்க உன் கையில இருக்கிற சீட்லாம் குடியா?
ஏம்பா குழுக்கள் முடிஞ்ச அரை ஹவர் ஆகுது, நேற்று குழுக்கள் கேட்குறா. டேய் நீ கிளம்புடா.
யோ சீட்டு காட்டா குடியா?
சீட்டு முடிஞ்ச ஒரு ஹவர் ஆகுதுடா, நேற்றுக்கு அங்கே சீட்டு வரான் அப்புறம் கேட்க வேண்டியதானா?
ஏய் இவன் இவன் ஃப்ராடியா, நம்ம எல்லாம் ஏமாத்தான்.
பிராண்ட்லாம் கிடையாது, கரெக்ட்னா கரெக்ட் தான். டேய் ஓடி போடா.
மோனே, எல்லாத்துலயும் தக்காளி தக்காளி எழுதிக்குதுடா.
எது எல்லாத்துக்கும் தக்காளி தக்காளி. ஏய், அவனை புடிங்க.
ஆமாண்டா,
ஏய் போடா,
ஏய்.
இது போல comedy video வேணும்னா thakali சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.